வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேயே எப்பயும் போல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எல்லா வேலையும் எழுந்திரிச்சி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சதும் குளிச்சுட்டு வந்ததுமே இந்த பருப்பு ஊற வச்சுருந்தேன். அடை தோசைக்கு பருப்பு வந்து பாசிப்பருப்பு மட்டும் நான் போட மாட்டேன். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சரிசி, கொஞ்சமாக இட்லி அரிசி, கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சுருந்தேன். 2 மணி நேரம் ஊறலான்ட்டு ஊறினதுக்கப்புறமா இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து அதை ஒரு பாத்திரம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வரலான்ட்டு எடுத்து அதை வச்சுருக்கேன். 2 வரமிளகா போட்டிருக்கேன். ரொம்ப காரமாக இருக்கக்கூடாதுன்ட்டு 4 வெள்ளைப்பூடு பல்லும் போட்டாச்சு. போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு இப்போ வந்தாச்சு. அதை எடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போடல, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நறுக்கி வச்சாச்சு. அதோட எண்ணெய் ஊற்றி ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அதையும் வதக்கியாச்சு. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் இப்போ அந்த அரைச்சிட்டு வந்த மாவில் நம்ம ஊற்றிடலாம். அப்படி ஊற்றி அடை தோசைக்கு ஊற்றிட்டோம்னா ஊற்றிட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரை நல்லா நிறையாவே இருந்ததுனால நல்லா நிறையா போட்டோம்னா தோசை கீரை தோசை மாதிரி தான் இருக்கும். நல்லா நிறையா போட்டு அடை தோசை ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சாச்சு. இதோட சட்னி சாம்பார், தேங்காய் சட்னியும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. வந்து மெல்லிசாக நம்ம ரொம்ப மெல்லிசாக ஊற்றி நல்லா சுற்று மொறு மொறுன்னு வேக விட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மதியத்துக்கும் வாழைப்பூ இருந்து அதை பிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும்ட்டு அந்த வேலையை எடுத்து வச்சாச்சு. வாழைப்பூ வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து பிச்சு எடுக்கணும். எடுத்து வச்சு இந்த மாதிரி வச்சாச்சு. திரும்ப அது வந்து கருப்பாயிரும். அதனால் நம்ம எல்லாம் தண்ணியை ஊற்றி தயிர் வச்சு தயிரோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சிட்டோம்னா மோர் மாதிரி அதை இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நறுக்கின பூவெல்லாம் அதில் போட்டு வச்சிட்டோம்னா கருப்பாகாது. போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு மஞ்சத்தூளும் இத்தனை உப்பு போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். அது கொஞ்சம் நேரம் ஊறின உடனே இங்கிட்டு ஊறிக்கிட்டு இருக்கோன்ட்டு நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் நறுக்கி வச்சாச்சு. ஒரு வடைச்சட்டியில் தாளிப்பு வச்சிடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டாச்சு. ஒரு பச்சை மிளகாயும் 2 வரமிளகாயும் போட்டிருக்கிறேன் நான். இது போட்டு வெந்துட்டுருக்கப்பயே நம்ம இந்த அலசி எடுத்துடலாம். மோரில் இருந்து நல்லா அலசி நல்லா பிழிஞ்சி எடுத்துட்டு அப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி அதை அலசி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அலசி எடுத்தாச்சு. இங்கே வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ போட்டுடலாம். அதை பிழிஞ்சு பிழிஞ்சு போடணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் சத சதன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லா பிழிஞ்சு போட்டுட்டு ஒரு கிளறி கிளறி உப்பு தூள் உப்பு இருந்ததுன்னா போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டும் வச்சிடலாம். மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக துவரம் பருப்பு பருப்பு போட்டு அப்படியே பொரியல் பண்ணலான்ட்டு கொஞ்சமாக முக்கால் வேக்காடு துவரம் பருப்பு வேகட்டும்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்தேன். அதையும் எடுத்து வடிகட்டி வச்சாச்சு. இப்போ இது வெந்துருச்சு, பூவும் வெந்துருச்சு. நல்லா வேகவும் நல்லா பூ வந்து தேங்காய் பூ வந்து நிறையா வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அதனால் அது நல்லா தேங்காய் பூவும் திருகிக்கிடலான்ட்டு இங்கிட்டு வெந்துட்டுருக்கப்போ தேங்காய் பூ திருகியாச்சு. இப்போ இது வெந்துருச்சு. அதோட பருப்பும் போட்டு, பருப்பு வந்து ஓரளவு முக்கால் வேக்காடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இப்போ போட்டாச்சு. துவரம் பருப்பு தான் போட்டிருக்கிறேன். சில பேர் பாசி பருப்பும் போடலாம். இது வந்து வாழைப்பூ வடை போடுவாங்க, வடையும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம பொரியல் பண்ணலான்ட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ துவரம் பருப்பு பூ வெந்ததும் துவரம் பருப்பையும் போட்டாச்சு. இப்போ தேங்காய் பூவும் திருகி வச்சுருக்கேன். தேங்காய் பூவும் போட்டுடலாம். போட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாம். நல்லாயிருக்கும். பூ நிறையா போட போட, தேங்காய் பூ நிறையா போட போட சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கும் இது சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சு இன்றைக்கி சாதம் வடித்த சாதம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு நல்லா வெந்ததுன்னு பூவை போட்டு நல்லா தேங்காய் பூ போட்டுட்டு ரொம்ப நேரமே அடுப்பில் வைக்கக்கூடாது. எந்த காயாக இருந்தாலும் பொரியலுக்கு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது, அப்படியே இறக்கிடணும். அதான் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. கத்தரிக்காய் போட்டு இன்றைக்கி வந்து கத்தரிக்காய் போட்டு புளி போட்டு சாம்பார் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாச்சு இப்படி வச்சுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.